ஃபுல்லாக ருத்ராட்சம் தாங்க. ஃபுல்லாக ருத்ராட்சிலே செய்த சிவன். வாங்க, இதான் நான் சொன்ன தெப்பக்குளம். இந்த தெப்பக்குளத்தில் எவ்வளோ மீன் கிடக்குன்னு கணக்கிலே இல்லைங்க. ஏகப்பட்ட மீன் இருக்கு. விநாயகர் பார்த்திங்கன்னா கல்யாணம் முடிஞ்ச கோலத்தில் இருக்கார். இதெல்லாம் பார்க்குறது ரொம்ப அபூர்வம். எங்கேயாட்டம் மட்டும் தான் இந்த மாதிரிலாம் பார்க்க முடியும். வணக்கம் மக்களே, welcome to Tamil travels YouTube channel.com. நான் உங்கள் பிரபாகரன். இன்றைக்கி நம்ம கூட இருக்கிற யாருன்னா நம்ம பூமி. இன்றைக்கி நாங்கள் ரெண்டு பேரும் எங்கே வந்திருக்கோம்னா, ஆழ்வார்குறிச்சி போகிற வழியில் நீங்கள் கரெக்டாக பாப்பாங்குளம் வழியாக உள்ளே வந்தீங்கன்னா அங்கே ஒரு கோயில் உண்டு. அந்த கோயில் பேர் அக்னி தீர்த்தக்கரை பாலசுப்ரமணிய சுவாமி ஆலயம். அந்த கோயிலுக்கு தான் இன்றைக்கி வந்திருக்கோம். வாங்க, உள்ளே என்னென்ன இருக்குது, யாது இருக்குது, எல்லாத்தையும் உள்ளே போய் பார்ப்போம். போன வீடியோ 40 பேர் மொத்தம் சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்க. மொத்தம் 200 வியூஸ் கிட்ட போயிருக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மொதல் வீடியோ ஒரு 200 பேர் பார்த்துருக்காங்க. இதேமாதிரி தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நிறையா பேர் பாருங்கள், நிறையா பேரை சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. சரி வாங்க, இன்றைக்கி இந்த கோயிலுக்குள்ளே போய் என்னென்ன இருக்குன்னு ஃபுல்லாத்தையும் சுற்றி பார்க்கலாம். முதல்ல கோயிலுக்குள்ளே போகலான்ட்டு பார்த்தோம். ஆனால் சுற்றி இந்த இயற்கையை பார்த்தோன்னே பூமி லைட்டாக ஏன்னா பேக்ரவுண்டு கொஞ்சம் காட்டுனேன் அப்படின்னா, அதனால் சுற்றி இந்த பேக்ரவுண்ட்லாம் காட்டுதேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. சூப்பராக இருக்குங்க. அதாவது இந்த ரூட்டில் வந்தீங்கன்னு வச்சுக்கிடுங்களேன், ரெண்டு பக்கமும் வயல் இருக்கும். நடுவில் ஒரு ஓடமாய் ஓடும். பேக் கேமராவில் காட்டுறேன், நீங்களே பாருங்கள் இந்த இடம் எப்படி இருக்குன்ட்டு. இதுதான் அந்த ரூட்டு, ஆழ்வார்குறிச்சி டு பாப்பாங்குளம் போகக்கூடிய ரூட்டு. இது சுற்றி அந்த வயக்காடுங்க. இப்போ தான் நடுவு நட்டுருக்காங்கன்னு நினைக்கிறேன். சுற்றி வயக்காடு. அங்கே ஒரு சிவன் கோயில் இருக்குது, தெரியுதா உங்களுக்கு? அந்த இருக்குது பார்த்தீங்களா, அதான் அந்த சிவன் கோயில். அந்த சிவன் கோயில் இன்னும் வேலை முடியலை. வேலை முடிஞ்சதுக்கப்புறம் அங்கேயே ஒரு நாள் வீடியோ எடுத்து போடுவோம். சுற்றி வயக்காடு தாங்க ஃபுல்லாக. அதுலேருந்து கீழே வந்தீங்கன்னா இதோ அந்த கோயிலுக்கு போகக்கூடிய வழி. அக்னி தீர்த்தக்கரை பாலசுப்ரமணிய சுவாமி ஆலயம், சர்க்குருநாதர் சுவாமி Thavapaleeshwarar ஜீவ சமாதி பீடம். அதுலேருந்து இதான் அந்த கோயிலுக்கு போகக்கூடிய வழி. பாலமாய் போதா, நான் சொன்ன ஓடமாய் போகிறது இந்த இருக்குது பாருங்கள். இதான் அந்த ஓடமாய் போகக்கூடியது. தண்ணி எவ்வளோ தெளிவாக இருக்குது பார்த்தீங்களா, ஃபுல்லாக நல்லா தெளிவாக இருக்குது. போன வீடியோவில் காற்று வேகமாக நிறையா அடிச்சது, அதனால் எதுவும் பேச முடியல, பேசுறதும் கேட்கல. இந்த வீடியோவில் காற்று அடிக்காமல் இருந்ததுன்னா நான் பேசுகிறத ஃபுல்லாக உங்களுக்கு கேட்கும். சரி வாங்க, அப்படியே இந்த பக்கம் பாருங்கள். இந்த பக்கமும் அதே தாங்க, ரெண்டு பக்கமும் ஓடம், தண்ணி தான் போயிட்டுருக்கு. அந்த தண்ணி தெளிவாக இருக்குது. இது கோயிலுக்கு போகக்கூடிய வழி. அப்படியே பொடி நடையா உள்ளே போண்டி தான். போகிறதுக்கு முன்னாடி வேணுமா காலை நனைச்சிட்டு போயிடும் இந்த ஓடையில் வேணுமா. வாங்க போய் காலை நனைப்போம். அவ்வளோதான், அந்த ஓடைக்கு உள்ளே இறங்கிட்டோம். பார்த்தீங்கனாலே தெரியும், லைட்டாக காலை மட்டும் நனைச்சாச்சு.
காலை நினச்சாச்சு, லைட்டாக முகம் கழுவியாச்சு, கை கால் நினச்சாச்சு. சரி ரைட்டு, அப்படியே கோயிலுக்குள்ளே போக வேண்டியதான். வாங்க கோயிலுக்குள்ளே போவோம். அவ்வளோதான், கோயிலுக்குள்ளே நடக்க ஆரம்பிச்சாச்சு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தென்னை மரம் தாங்க. இங்கேருந்து அந்த லாஸ்ட் வரைக்கும் ஃபுல்லாக தென்னை மரம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மரமாக தான் இருக்குது. அப்படியே பொடி நடையாக நடந்து போக வேண்டியதான். என்ன உள்ள நாய் கிடக்கு. நாய் நினச்சா தான் கொஞ்சம் பயமாக இருக்குது, விரட்டிடுமோண்டு. நாய் விரட்டலைன்னா ஃபுல் வீடியோ காமிக்கேன். நாய் விரட்டுனதுன்னா அப்புறம் பாதி வீடியோலேயே கட் பண்ணிட்டு அப்புறம் இன்னொரு நாள் வந்து எடுக்க வேண்டியதுதான். அவ்வளோதான். இதோ கேட்டோட என்ட்ரன்ஸு. இதிலேருந்து அப்படியே உள்ளே போக வேண்டியதான். அங்கே அப்படியே நடந்து போயிட்டே இருப்போம். அவ்வளோதான், கோயிலுக்குள்ளே வந்தாச்சு. முதல்ல இங்கே எடுத்தோடனே யார் இருக்காருன்னு பார்த்தா முருகர் இருக்கார். அதுக்கடுத்து அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு சிவன் சாமி நல்லா பெருசாக இருக்குதுங்க. அதுக்கடுத்து இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு தெப்பக்குளம் இருக்குது. இதுக்குள்ளே நிறையா மீன் இருக்குது. இதுக்குள்ளேயும் ஒரு சிவபெருமான்லாம் இருக்காது, அதையும் உங்களுக்கு காட்டுறேன். அதிலேருந்து கொஞ்சம் தள்ளி அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு காலபைரவர் சன்னதி இருக்கும், அதையும் உங்களுக்கு காட்டுறேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், கட் பண்ணிடாதீங்க, ஸ்கிப் பண்ணிடாதீங்க. அதெல்லாம் ஒன்று சொன்னேன். இதான் அந்த நாய், நான் சொன்ன நாய். இங்கே ஒரு நாய் கிடக்கு, இங்கே ஒரு நாய் கிடக்கு. ஆனால் யாராட்டும் பக்கத்தில் எதுவும் ஆள் இருப்பாங்கன்னு பார்த்தேன், ஒருத்தர் இல்லை. சரி வாங்க அப்படியே உள்ளே போவோம். இங்கே ஒரு கண்ணுக்குட்டி நிற்கி. முதல்ல பார்த்தோன்னே உள்ளே எடுத்தோன்னே என்ன இருக்குன்னா முருகர் இருக்கார். அதோ தெரியுதா, அங்கே தான் முருகர் இருக்கார். வாவ், இந்த மண்டபத்தை பாருங்கள், செமையாக இருக்குது. ஃபுல்லாக டெக்கரேஷன் பண்ணி சூப்பராக இருக்குது. உள்ளே ஆனால் எக்கோடிக்கு பேசுறது அப்படி கேட்கு. முதல்ல எங்கே யார் இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா முதல்ல விநாயகரை முதல்ல வணங்கிடுவோம். அப்படியே விநாயகரை வணங்கியாச்சு. அடுத்து உள்ளே போவோம். அடுத்து முதல்ல மயிலை வணங்கிடுவோம். அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் இருக்கார் உள்ள, நல்லா காட்சி தராரா, அவரையும் வணங்கிடுங்க. நல்லா எல்லோரும் கும்பிட்டுக்கிடுங்க முருகரை. அதுக்கடுத்து அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ருத்ராட்சம் தாங்க. ஃபுல்லாக ருத்ராட்சிலே செய்த சிவன் சூப்பராக இருக்குது. இந்த இடத்தெல்லாம் வந்து இதெல்லாம் பாருங்கள், செமையாக இருக்குது. அடுத்து உள்ளே வந்தோடனே பார்த்தீங்கன்னா ஒரு விநாயகர் பார்த்தீங்கன்னா கல்யாணம் முடிஞ்ச கோலத்தில் இருக்கார். இதெல்லாம் பார்க்குறது ரொம்ப அபூர்வம். எங்கேயாட்டம் மட்டும் தான் இந்த மாதிரிலாம் பார்க்க முடியும். அதுக்கடுத்து இங்கே தள்ளி வந்தீங்கன்னா இங்கேயும் ஒரு சாமி இருக்குது, ஆதி பிரம்ம ஞானமூர்த்தின்ற ஒரு சாமி. அதுக்கடுத்து இந்த பக்கம் வந்தீங்கன்னா இவர் தான் அந்த சித்தராக இருக்கும்னு நினைக்கேன். அவரே வணங்கிடுவோம். ஆண்டவா எல்லோரும் நல்லா இருக்கணும் ஆண்டவா. அதாவது அவர் யூஸ் பண்ண தண்டம்லாம் இருக்குது, அதையும் கூட வச்சுருக்காங்க. சரி அடுத்து இன்னும் நிறையா இருக்குது, அதையும் காட்டுறேன். அடுத்து இப்படியே நடந்து போனோம்னா இந்த பக்கம் ஒரு சாமி சன்னதி இருக்குது. இது சாமி பேர் என்னன்னு தெரியலை, ஆனால் சாமி பார்க்க சூப்பராக இருக்குங்க. அந்த ஜடையெல்லாம் பார்க்க அப்படியே ஒரிஜினலாக தத்ரூபமாக பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்குங்க பார்க்கறதுக்கு.
நீங்களே பாருங்கள், இது ஃபுல்லாக பேக் கேமராவில் தான் எடுக்கிறேன். ஆனால் நல்லாயிருக்கு. அடுத்து இந்த படிக்கட்டு வழியாக அப்படியே நடந்து போனோம்னா மேலே ஒரு சாமி இருக்குது. அப்படியே போக வேண்டியதான். அங்கே அப்படியே நடப்போம், மெல்ல மெல்ல அப்படியே நடந்து போக வேண்டியதான். ஒவ்வொரு சாமியாக பார்ப்போம். இங்கே ஒரு சாமி பார்த்திங்கன்னா பார்க்கவே ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. பின்னாடி இருக்கிறது துர்க்கையம்மன் நினைக்கிறேன். முன்னாடி இருக்க சாமி என்ன சாமின்னு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள் அது என்ன சாமின்னு. சரி வாங்க, அடுத்து ஒரு தெப்பக்குளம் இருக்குது, அதையும் காட்டுவேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு சிவபெருமான், நல்லா செம உயரம் இருக்குங்க. பக்கத்தில் ஒரு திரிசூலம் வேறு, சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு, ஜம்முன்னு இருக்குது. அப்படியே பக்கத்தில் வந்தீங்கன்னா அந்த திரிசூலத்தில் வந்து ஒரு ருத்ராட்சம் ஒன்று இருக்குது, அதையும் பாருங்கள், செம்மையாக இருக்குது. அடுத்து இப்போ நான் சொன்ன தெப்ப குளத்தை காட்ட போகிறேன். அதுக்கு முதல்ல இந்த படிக்கட்டு வழியாக கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கி உள்ளே போகணும். வாங்க, அப்படியே உள்ளே போக வேண்டியதான். அவ்வளோதான், முக்கால்வாசி இறங்கியாச்சு, கீழே வந்துட்டோம். ஆனால் அந்த இடத்துல ஃபுல்லாக தண்ணியாக தான் இருக்குது, பார்த்து கவனமாக இருங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு சித்தர் இருக்குது, ஒரு சித்தர் இருக்கார். அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா Thavapaleeshwarar சிவபெருமான் இருக்கார். சிவபெருமான் எவ்வளோ அழகாக இருக்காருன்னு பாருங்க, சூப்பராக இருக்குங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நந்தி பகவான் இருக்கார். அப்படியே வாங்க, இதான் நான் சொன்ன தெப்பக்குளம். இந்த தெப்பக்குளத்தில் எவ்வளோ மீன் கிடக்குன்னு கணக்கிலே இல்லைங்க, ஏகப்பட்ட மீன் இருக்குது. கேமராவில் கம்மியாக தான் தெரியுது, ஆனால் நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா ஆடி போயிருவீங்க, அசந்து போயிருவீங்க. ஏகப்பட்ட மீன் இருக்குங்க இந்த தெப்பக்குளத்தில், ஃபுல்லாக மீன் தான். நான் இதுக்காண்டி தான் இதை சாயங்காலம் எடுக்கணுன்ட்டு வந்தேன். ஏன்னா நைட்டுலாம் எடுத்தோம்னா அந்தளவுக்கு உங்களுக்கு மீன்கள் தெரியாது. அதனால தான் இப்போ சாயங்காலம் வந்து எடுக்கிறேன். இதனால தான் மீன்கள் தெரியும். நிறையா மீன் இருக்குங்க உள்ள. அதுக்கடுத்து வாங்க அப்படியே நடந்து போவோம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இங்கேயும் ஒரு சாமி இதுதான் இருக்குது. ஆனால் அந்த இடத்துல நிறைய தண்ணியாக இருக்கிறதுனால பாசி பிடிச்சி போயிருக்கு. கொஞ்சம் பார்த்து கவனமாக தான் நடக்கணும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நாக தேவதைகள், நாகராஜா ஃபுல்லாக இருக்குது. அவ்வளோ சாமி வணங்கிடுங்க. அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா ஓம் சர்க்குருவே சரணம், பக்கத்தில் விநாயகர் பெருமான், அவரை வணங்கிட்டு அப்படியே அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தெப்ப குளத்துலேயே ஒரு சிற்பங்கள் மாதிரி செஞ்சுருக்காங்க. அது கீழே சூப்பராக இருக்குங்க. இதெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் வந்தாலும் பாருங்கள், நல்லாயிருக்கு. பார்த்தீங்கன்னா ஒரு கல்லில் இது ஏதோ ஒரு சாமியை வணங்குற மாதிரி இருக்குது. நல்லாயிருக்கு, சூப்பராக பண்ணியிருக்காங்க. அதுக்கடுத்து நம்ம இந்த பக்கம் நடந்து போவோம். அப்படியே நடந்து போக வேண்டியதான். நல்லாயிருக்குங்க இந்த இடம். ஃபுல்லாக ஒரு மண்டபம் மாதிரி, அதுக்கு இடையில தெப்பக்குளம். இந்த கோயிலுக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த இடத்த பார்க்காம போயிடாதீங்க, கண்டிப்பாக பாருங்கள். சூப்பராக இருக்குது இடம், அவ்வளோ அழகாக. அதை விட இந்த மீன்கள்லாம் பாருங்கள், உள்ளே நிறையா மீன்கள் இருக்குது. நிறைய மீன் இருக்குங்க, சொல்லவே முடியல, அந்தளவுக்கு மீன்கள் நிறைய இருக்குது. இந்த அங்கே வருது பார்த்தீங்களா மீன், தெரியுதா உங்களுக்கு? இந்த வருது பார்த்தீங்களா? அதை விட பெரிய பெரிய மீன்கள்லாம் உள்ளே நிறையா இருக்குது. என்ன நம்ம செல்லு கேமரா கொஞ்சம் குவாலிட்டி கம்மி, அதனால் நிறையா பார்க்க முடியலை. அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா இந்த பக்கமும் ஒரு மீன் ஓடுது பார்த்தீங்களா? இந்த பக்கம் ஒரு மீன் போகுது, அந்த பக்கமும் நிறையா மீன்கள் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த வழியாக அப்படியே நடந்து போகணும்.
என்ன
அப்படியே உள்ளே கொஞ்சம் நடந்து வந்தீங்கன்னா இங்கே ஒரு சாமி இருக்குது. தியான பூமி அமைதி காக்கும். இந்த இடத்துல அமைதியாக இருக்கும். இங்கேயும் ஒரு சாமி இருக்குது. இந்த சாமியை வணங்கிடுங்க. இப்போ தான் பற்றி கொளுத்திருக்காங்க. இந்த சாமி இது யாருன்னு பார்த்தீங்கன்னா அகஸ்திய மகரிஷி. அந்த சாமியை வணங்கிடுங்க. என்னால் மறக்கவே முடியாத ஒரு இடம்னா அதே தாங்க, இந்த தெப்பக்குளம் தான். ஃபுல்லாக மீன் தான். இங்கேருந்து இந்த லாஸ்ட் வரைக்கும் ஃபுல்லாக மீன். மெயினாக அந்த கோயிலுக்கு வந்தீங்கன்னா பகலில் வாங்க, பகலில் தான் அந்த மீனை ஃபுல்லாக பார்க்க முடியும். நைட்டு வந்தீங்கன்னா அந்த மீனை பார்க்க முடியாது. நானும் பூமியும் நிற்கக்கூடிய இடம் எந்த இடம்னா, நாங்கள் தெப்பக்குளம் காமிச்சோம்ல, அந்த தெப்பக்குளம் அந்த பக்கம் இருக்குது. நானும் பூமியும் இந்த பக்கம் நின்று பேசிகிட்டு இருக்கோம். என்ன இந்த பக்கம் ஃபுல்லாக கொஞ்சம் பாசி படிஞ்சிருக்கு, அதனால் கொஞ்சம் பார்த்து கவனமாக நடங்க, நடக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க. அதுக்கடுத்து இப்போ பூமிகிட்ட கேட்போம். பூமி, இந்த கோயில் எப்படி இருக்குது?
சூப்பராக இருக்கு ப்ரோ.
இந்த தெப்பக்குளத்தெல்லாம் பார்த்துருக்கியா அதுக்கு முன்னால்?
இன்னைக்கு தான் பார்த்ததே கிடையாது. இதுக்கு முன்னாடி இங்கே தான் வந்திருக்கேன், கோயிலுக்கு வந்திருக்கேன், தெப்பக்குளத்தை பார்த்ததே கிடையாது. ஆனால் நீ தான் உள்ளே வரதுக்கு.
இன்றைக்கி தான் இப்போது உள்ளே வந்து பார்க்கணேன். நானே இதுக்கு மேலே வந்திருக்கேங்க. நான் கோயிலுக்கு வெளியே நின்று பார்த்துட்டு போயிருக்கேன். இந்த ஒரு தெப்பக்குளம் இருக்குது தெரியாது. என் ஃப்ரெண்டு தான் ஒரு தடவை கூப்பிட்டு வந்தான். அதனால தான் நானும் இன்னைக்கு உள்ளே வந்து உங்களுக்கு தெப்பக்குளம் காட்டுவோம், சுற்றி என்னென்ன சாமி இருக்குது அப்படின்னு சொல்லி அவ்வளோத்தையும் காட்டுவோம் வந்து காட்டினேன். ஓகேங்க, வாங்க அப்படியே இன்னும் கண்டினியூ பண்ணுவோம். என்ன பூமி?
சொல்லுங்க ப்ரோ.
இந்த பக்கம் அப்படியே நடந்து வந்தோம்னா இந்த இடத்துல பெரிய ஒரு காலபைரவர் ஒரு சன்னதி ஒன்று இருக்குது. செமையாக இருக்குங்க. அஷ்டபுஜ காலச்சக்கர பைரவர். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இது என்னன்னு எனக்கே தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் என்னன்னு சொல்லுங்கள் கமெண்டில். இது ஆனால் பார்க்க ரொம்ப வித்தியாசமாக இருக்குங்க. ஆனால் உள்ளே அந்த இடையில வந்து நிறைய சாமி சிலைகள் இருக்குது. அது ஃபுல்லாக இடையில. அதுக்கடுத்து நேராக அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் காலபைரவர் நல்லா செமையாக இருக்குங்க. பெரிய காலபைரவர் இருக்குது அதில். நீங்கள் எந்த கோயில் போனாலும் கோயிலை விட்டு வெளியே வர்றதுக்கு முன்னகட்டி காலபைரவரை வணங்கிட்டு வாங்க. ஏன்னா காலபைரவர் கடைசி வரைக்கும் நம்ம கூடயே வருவார். இதுதான் அந்த தெப்ப குளத்தோட டாப் பாயிண்ட்லேருந்து உங்களுக்கு அடுத்த வீடியோவை எடுத்து உள்ளே எவ்வளோ மீன் இருக்குன்னு பாருங்கள். இந்த பக்கம் மீன் இருக்குது, இந்த பக்கம் மீன் இருக்குது. இதில் ஒரு பெரிய மீன் நீந்திட்டு போகுது. அதுக்கடுத்து இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இதுலேயும் மீன் இருக்குது. உள்ளே ஏகப்பட்ட மீன் இருக்குங்க. கொஞ்சம் இருட்டிட்டு, இருட்டலைன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா கிளியராக எடுத்து காமிக்கலாம்.
இது பார்த்திங்கன்னா அந்த இடத்துல என்ன இருக்குன்னா ஒரு பனைமரம் ஒன்று இருக்குது. பக்கத்தில் என்ன மரம் இருக்குன்னா வில்வ மரம். வில்வ மரம் சிவனுக்கு உகந்த மரம். இதில் ஒரு சின்ன மரமாக இருக்குது. அதுக்கடுத்து இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய வில்வ மரமாக நிற்கி நல்லா இருக்குங்க. அதுக்கடுத்து இந்த பக்கம் பார்த்திங்கன்னா இதுதான் அன்னதானம் நடக்கும் இடம். தினமும் 12 மணிக்கு நடக்குங்க. எப்போதுமே நடக்கும். 12 மணி 12 மணிக்கு நடக்கும். நாங்களும் என் ஃப்ரெண்டும் நிறைய வாட்டி இந்த இடத்துல வந்து சாப்பிட்ருக்கோம். இன்றைக்கி சாப்பிட முடியல, ஏன்னா நாங்கள் வந்த நேரம் 6 மணி. ஸோ இன்னொரு நாள் எப்பமாட்டம் வர முடிஞ்சதுன்னா உங்களுக்கு சாப்பிட்டு காமிக்கிறேன். அதுக்கடுத்து நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னா முடிஞ்சால் உங்களால் ஒரு 2 பிஸ்கட் பாக்கெட்டு, அதுக்கடுத்து கொஞ்சம் பொரியும் வாங்கிட்டு வாங்க. எங்களுக்கு ஞாபகம் இல்லை, அதனால் நாங்கள் வாங்கிட்டு வரதுக்கு ஞாபகம் இருந்துடுச்சு. உங்களுக்கு ஞாபகம் இருந்ததுன்னா நீங்கள் வாங்கிட்டு வாங்க கண்டிப்பாக. ஏன்னா உள்ளே 2 நாய் இருக்குது. அடுத்து அந்த மீனுங்களுக்கும் பொறி கொடுக்கலாம். நாங்கள் ஞாபகம் இருந்து வந்துட்டோம். அதுக்கடுத்து இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நிறையா சிவன் கோயிலில் இருக்க மாதிரி இந்த பக்கமும் ஃபுல்லாக கோமா தான் இருக்கும் மேடம். நிறையா இருக்குங்க உள்ள, நிறையா கோமா தான் இருக்குங்க. அவ்வளோதாங்க. இன்றைக்கி நல்லா வந்தாச்சு, நல்லா சாமி கும்பிட்டாச்சு. நிறையா சாமிகள் இருந்தது, அவ்வளோ சாமியை சுற்றி கும்பிட்டாச்சு. அந்த தெப்ப குளத்தையும் காமிச்சிருப்பேன் உங்களுக்கு. இந்த தெப்ப குளமும் பார்க்க அருமையாக இருந்தது. என்னடா இருட்டில் பேசிக்கிட்டு இருக்கான்னு நினைக்கிங்களா? இருட்டிட்டுங்க, நல்லா இருட்டிட்டு மணி 7:30 தாண்டி இருக்கும். ஃபுல்லாக இருட்டிட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்சால் அதிக அளவுக்கு ஷேர் பண்ணிக்கிட்டே இருங்க. நீங்கள் ஷேர் பண்ண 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 தான் வியூஸ் அதிகமாகும், சப்ஸ்கிரைபர் நிறையா பேர் வருவாங்க. அப்படின்னா தான் எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷ்னலாக இருக்கும், அடுத்தடுத்து வீடியோ போட முடியும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இதுதான் நான் போடக்கூடிய முதல் ஸோ அவ்வளோதாங்க. பூமி, இன்றைக்கி இந்த இடம் எப்படி இருந்தது?
சூப்பராக இருந்தது ப்ரோ.
நல்லா இருந்ததா?
ஆ சூப்பர்.
நல்லா எல்லா சாமியும் நல்லா கும்பிட்டாச்சுங்க.
ம்.
ஸோ அடுத்த வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் பிரபாகரன், இது உங்கள் பூமிநாதன். பாய் பாய் பாய்.